ஹாய் வியூவர்ஸ், ஜோசப் விஜய் இந்த பேர் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து பரிச்சயமான ஒன்றா இருக்கலாம். இது வேறு யாரும் கிடையாது, தமிழகத்தோட முன்னணி நடிகர் விஜய் அவர்களோட உண்மையான பேர், முழு பேர். இது சர்டிஃபிகேட் எல்லாம் இந்த பேர் தான் இருக்குது. அவர் வந்து தாவாக்கான்னு ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கிறாரு, இது எல்லாருக்கும் தெரியும். அந்த கட்சி காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிறதா சொல்கிறாங்க, வச்சுக்க போகிறதா சொல்கிறாங்க. திரைமறைவில் இரண்டு கட்சி நிர்வாகிகளும் மாற்றி மாற்றி பேசிட்டு வர்றதாகவும் இன்னும் முடிவு எட்டப்படாத இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பு வந்து கடைசியில் கடைசியில் தான் மு இறுதி செய்யப்படும். அப்படி ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா தமிழகத்தோட அரசியல் களம் எப்படி இருக்கும், எப்படி மாறும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஜோசப் விஜய் ஜோசப் விஜய் அப்படின்னு நம்ம சொல்கிறதே வந்து அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக தான் மாறிட்டு இருக்குது. ஏன்னா கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஓட்டுகள் எல்லாம் கன்சால்டேட் ஆகி விஜய் பக்கம் நவுறுது கொஞ்சம் கொஞ்சமாக. இது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா இது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அவங்களோட ஓட்டு பேங்க்கில் மிகப்பெரிய ஓட்டையை உருவாக்கும். திமுகன்ற கட்சியில் நிறைய ஓட்டுகள் இருக்குது, அதாவது பரவலாக எல்லா சமுதாயத்துலேயும் அவங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மைனாரிட்டி ஓட்டுகள் சிந்தாத சிதறாத உழுது. அவங்கள வந்து எந்த சமுதாயம் வந்து கைட்டி விட்டாலோ இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு போடாத புறக்கணித்தாலோ கை கொடுக்கறது யார் அப்படின்னா வந்து மைனாரிட்டி ஓட்டுகள் தான். இந்த மைனாரிட்டி ஓட்டுகள் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலமாகவும் முதுகெலும்பாகவும் இருந்துகிட்ருக்கு. இப்போ அந்த மைனாரிட்டி ஓட்டில் ஓட்டை வந்து விஜய் போடுறாரு. இது வந்து திமுகவோட தோல்வியை எதிர்பார்க்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாருக்கும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயந்தான். இவரோட அந்த ஓட்டு வந்து கன்சிஸ்டண்டாக எட்டுலேருந்து பதினாலு பர்சன்ட் வந்திருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து இளைஞர்கள். இளைஞர்கள் வந்து முன்னாடி பி பிஜேபியில் வந்து பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்த வரைக்கும் இது பிரிஞ்சிருந்தது. அண்ணாமலைக்கு ஒரு பக்கம், விஜய்க்கு ஒரு பக்கமாக இருந்தது. பாதி பாதி வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் அங்கே இருந்தாங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மூத்த அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள விட இளைஞர்களாக இருக்கக்கூடிய, இளைஞர்களானா உண்மையான இளைஞர் வந்து அண்ணாமலை. இவருக்கு ஐம்பது வயசு ஆனால் கூட விஜய்க்கு அவர் பார்க்குறதுக்கு லுக் அண்ட் ஃபீல்ல வந்து ஒரு யங்ஸ்டர் மாதிரி தான் இருப்பார். ஸோ இவங்களுக்கு பின்னாடி அந்த முகங்களுக்கு பின்னாடி அவங்க வந்து அணிவகுக்கிறத விரும்புகிறாங்க. அவங்களோட பேச்சுக்களாக இருக்கட்டும், அவங்களோட அந்த அணுகுமுறைகள் எல்லாமே வந்து இளைஞர்களுக்கு ரொம்ப பிடித்து போய் அவங்க முன்னாடி அணிவகுக்கிறாங்க. இப்போ இவர் வந்து மாற்றப்படுறார். அண்ணாமலை அவர்கள் வந்து பல காரணங்களுக்காக வந்து அந்த மாநில தலைவர் பதவியிலேருந்து வேறு அவருக்கு அசைன்மெண்ட் வேறு ஏதாவது வச்சிருக்கலாம் ம மத்திய தலைமை. அதனால் மாற்றப்பட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒரு அண்ணாமலை மேலே ஒரு வெறி பிடித்த ஒரு ரசிகர்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த ரசிகர்களால் வந்து அண்ணாமலை வந்து மாநில தலைவர்லேருந்து மாற்றப்பட்டதை விட அவங்களால வந்து ஏற்றுக்க முடியல. அண்ணாமலையை வந்து மாநில தலைவராக இருக்கணும், அவர் முதல்வராகணும் அப்படின்ட்டு அவர்கள் மேலே ஒரு தீவிர வெறியில் இருந்த ரசிகர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அதை டைஜஸ்ட் பண்ண முடியாத, இனி என் ஓட்டு வந்து பிஜேபிக்கு கிடையாது, நான் விஜய்க்கு போட போகிறேன் அப்படின்ற மாதிரி கன்சல்டேட் பண்ணி இங்கே மாறுறாங்க. இது வந்து உண்மையான கள நிலவரம், இதை புரிஞ்சுக்கணும். என் ஓட்டு அண்ணாமலை இருந்தால் தான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர் வந்து என்னோடய வீடியோஸ்லேயே பதிவு பண்ணுறாங்க.
அந்த மாரி வந்து கள நிலவரம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இளைஞர்கள் எல்லாமே அவர் சைடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அணு வைக்க அணி வைக்கிறாங்க. அதேமாரி நாற்பத்தஞ்சு வயசு வயசுக்கு கீழே இருக்கிற பெண்களோட ஓட்டுக்களும் விஜய் பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. அவருக்கு வந்து பெண் ரசிகர்கள், அதுக்கப்புறம் இளைஞர்கள், சின்ன பசங்களாம் நிறைய பேர், ஈவன் குழந்தைகள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க ரசிகர்களாக. இந்த ஓட்டுகளெல்லாம் என்ன வருது, கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பக்கமாக மூவ் ஆகிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம ஒத்துக்கணும். இதை வந்து நம்ம வந்து போய் சும்மா அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக வந்து மிகப்பெரிய தோல்வியை வந்து ஒவ்வொரு கட்சியும் இதை இக்னோர் பண்ணுற ஒவ்வொரு கட்சியும் மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பசங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கட்டாயப்படுத்தி அவங்க யாருக்கு ஓட்டு போட வைக்கணுமோ அவங்களுக்கு ஓட்டு போட வைக்க முடியும். இந்த ஒரு விஷயத்தை வந்து வந்து ம ஒவ்வொரு கட்சியும் மனசில் வச்சுக்கணும். விஜயோட ரசிகர்கள் அவர்கள் வந்து அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா, அப்பா, அக்கா, தம்பி யா எல்லாரையும் கட்டாயப்படுத்தி அவங்க நினைக்கிற கட்சிக்கு, அதாவது விஜய்க்கு ஓட்டு போட வைக்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஓட்டுகள் எல்லாம் விஜய்க்கு தான் போகும். இது ஒரு முக்கியமான விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் காங்கிரஸோட முக்கிய தலைவர்கள் சிதம்பரமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவரோட சன் வந்து கார்த்திக் சிதம்பரமாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் இந்த கள நிலவரம் தெரியறதுனால என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை அவங்களோட மத்திய தலைமை ராகுல் காந்தி, சோனியா காந்தி அவர்களெல்லாம் சொல்லி என்ன பண்ணுறாங்க, நாம் வந்து விஜயோட கூட்டணி வைக்கணும், இப்படி விஜயோட கூட்டணி வைக்கிறதுல நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பெனிஃபிட்டாக இருக்குது, அவருக்கு கணிசமான ஓட்டு, அதாவது ரசிகர்கள் வந்து கேரளாலையும் இருக்கிறாங்க, அதேமாரி இது அவரோட வந்து கூட்டணி வச்சுக்கிற ஒரு பட்சத்தில் நம்ம வந்து பாண்டிச்சேரியில் வந்து கண்டிப்பாக வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம். ஏன்னா காண்டி பாண்டிச்சேரியில் வந்து காங்கிரஸ் ஓரளவுக்கு ஸ்ட்ராங் தான். அதே போல் விஜய் ரசிகர்களும் சேர்றப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை அங்கே உருவாக்கி மீண்டும் இழந்த ஆட்சியை வந்து பிடித்திடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து அவங்க வந்து அவங்களோட தலைமைக்கு கொடுக்குறாங்க. இதை அவங்களும் கன்சிடர் பண்ணிட்டு வர்றதா சொல்கிறாங்க. இப்படி வைக்கிற ஒரு பட்சத்தில், கூட்டணி வைக்கிற பட்சத்தில் ஏற்கனவே காங்கிரஸ் வந்து மைனாரிட்டி ஓட்டுகள் காங்கிரஸுக்கும் வந்து நிறைய விழும். திமுகவுக்கு இருக்கிற மாதிரியே மைனாரிட்டி ஓட்டு வங்கி வந்து காங்கிரஸுக்கும் இருக்குது. அதேமாரி விஜய்க்கும் ஒரு மைனாரிட்டி ஓட்டுகள் விழறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்திங்கன்னா திமுக வந்து இங்கே வந்து மோடி எதிர்ப்புன்ற ஒரு விதையை வந்து போட்டு வச்சுருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் மோடி தான் காரணம், எதுக்கு எடுத்தாலும் வந்து மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு மோடி எதிர்ப்பு, மதவாத கட்சி அப்படின்ற மாதிரி பிஜேபி பற்றி தவறான ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டாங்க. அந்த எண்ணம் வந்து மறைஞ்சிட்ருக்கு மக்கள்கிட்ட. அவங்க சொல்கிற பொய்களெல்லாம் யாரும் கேட்கறதுக்கு தயாராக இல்லை, அது அடுத்த விஷயம். இருந்தாலும் அதையும் நம்பக்கூடிய மக்கள்லாம், பாமர மக்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த ஓட்டுகளையும் விஜய் அண்டு காங்கிரஸ் கூட்டணி அறுவடை செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரி, இப்படி இவங்க ரெண்டு பேரும் கூட்டு வச்சுட்டாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா, இந்த மாரி கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பாக அவங்களும் ஒரு மாற்று ஏற்பாடை பண்ணணும். இல்லை அவங்களும் அவங்களோட சேர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். ஏன் அப்படின்னா அவங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் என்ன பார்க்குற எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கெல்லாம் இந்த டைம் யாரும் வந்து திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராக இல்லை. அவங்களோட டிமாண்ட்லாம் அதிகமாக இருக்குது. ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சியே வந்து பார்த்திங்கன்னா பத்து சீட்டுக்கு மேலே ஒவ்வொருத்தவங்களும் கேட்குறாங்க, ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் வலது இடது. அப்புறம் விசிகாவும் முப்பது இடங்கள் எங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி டிமாண்ட் வைக்கிறதா சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியும் வந்து அதிக அதிகமான வந்து சீட்டுகளை கேட்குறப்ப வந்து கண்டிப்பாக வந்து திமுக வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அதிகமான சீட்டை வச்சுக்கிட்டா தான் ஆட்சி தக்க வைக்க முடியும். அவங்க வந்து கூட்டணி ஆட்சியில் எப்பயுமே அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. அதனால் அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கும் நிறைய வந்து தொகுதிகளை போட்டியிடுறதுக்கும் தான் வந்து விரும்புவாங்க. இந்த மாரி இருக்கிற சுச்சு சுச்சுவேஷனில் களமே வந்து டோட்டலாக மாறும், கொலாப்ஸ் ஆகும். இங்கே இருக்கிற கட்சி அங்கே போகலாம், அங்கே இருக்கிற கட்சி இங்கே போகலாம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். கூட்டணி கட்சிகள்ன்றது திமுகவுக்கு ஒரு பலம். இப்படி கூட்டணிகள் இப்படி மாறி மாறி ஷஃபிள் ஆகிற ஒரு பட்சத்தில் திமுக வந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது, ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாமக, பாமகவில் நிறைய உள்கட்சி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஒருவேளை வந்து பாமக இரண்டாக பிரியுது அப்படின்னா, ராமதாஸ் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயம் கூட வந்து திமுகவுக்கு வந்து சாதகமாக இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா கண்டிப்பாக வந்து பாமக அங்கே இருக்கிற ஒரு பட்சத்தில் அந்த விசிகா கட்சி வந்து அங்கே இருக்காது அப்படின்ட்டு அவர் அதோட தலைவர் வந்து ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவங்க வந்து கண்டிப்பாக ஏடிஎம்கேவுக்கோ இல்லை விஜய் பக்கமோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஏடிஎம்கே ப்ளஸ் பிஜேபியோட வாக்கு வங்கியோ இல்லை வெற்றி வாய்ப்போ கணிசமாக அதிகரிக்கும், அவரோட தொகுதிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆனாலும் இப்படி ஸ்ட்ராங்காக மூணு பேரும் மூணு ஆங்கிளில் இருக்கிற ஒரு பட்சத்தில் தொங்கு சட்டசபை வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஆனாலும் மத்திய பாஜக தொங்கு சட்டசபையை விரும்பலை. அது கூட்டணி ஆட்சியாவது அட்லீஸ்ட் ஏடிஎம்கேவோட சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சியை அமைச்சிடணும் அப்படின்றதுல மும்முரமாக இருக்கிறாங்க. திமுக அமைச்சர்கள் மீதும் திமுகவில் இருக்கிற முக்கிய புள்ளிகள் மீதும் நிறைய வழக்குகள்லாம் நிறைய இருக்குது. அந்த வழக்குகள்லாம் வந்து தூசி தட்டி இன்னும் அவங்க மேலே வந்து முழு மூச்சாக அவங்க வந்து இம்ப்ளி இது பண்ணலை. அப்படி வந்து அவங்க வந்து ஃபோர்ஸாக இது பண்ணக்கூடிய பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, விசாரணைகளெல்லாம் ஆரம்பிக்கிற ஒரு பட்சத்தில் அது வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு சாதகமாக போயிடக்கூடாது. ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகளெல்லாம் ஒரு இடத்துல குமியக்கூடாது அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ பிஜேபிக்கு ஏடிஎம்கேக்கு எந்த கட்சியிலேருந்து ஓட்டு வரணும்னா திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் தான் வரணும். அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை இவர்கள் பிரிச்சுட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுனால இந்த வழக்கு விசாரணைகளை அவங்க வந்து முன்னுரம் மும்முரம் காட்டாத இருக்கலாம். ஒருவேளை மும்முரம் காட்டினாங்கன்னா அனுதாபத்தில் அந்த ஓட்டுகளெல்லாம் வந்து அவங்களுக்கும் போகலாம், இல்லைன்னா இவங்கள்ட்டையும் வந்து அவங்க இந்த பிஜேபிக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய விஜய் மற்றும் அவர்களோட கூட்டணிகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகன்றனால அந்த மாரி எந்த ஒரு ரைடோ இல்லை எந்த ஒரு விசாரணையோ வழக்குகளை வந்து ஸ்பீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. எப்படியோ எப்படி போனாலும் இது வந்து ஒரு திமுக திமுக என்ற கட்சிக்கான வீழ்ச்சியோட ஒரு சகாப்தமாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து திமுக வீழறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த தேர்தலில் மிக மிக அதிகம். பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழக மக்கள் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.